सिद्धेभ्यः। Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சமய நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே வரலாற்றினை சாதனை படைத்த வெற்றியாளர்களை நாம் போற்றி பாராட்டி அவர்கள் சென்ற வழியை நாமும் சென்று அந்த விஞ்ஞானத்தை, வேத விஞ்ஞானத்தை நாம் உணர்ந்து தெளிந்து அந்த கணக்கீடுகளை நாமும் உணரும்போது இலக்கினை அடையலாம். அந்த வகையிலே சரித்திரத்தை படைத்த வெற்றியாளர்களை போற்றி தீபாரதியை தொடர்ந்து நாம் கணிதத்தின் வழியாக நம்முடைய வினைகளை நாம் கழிக்கலாம். லகு பிரதிகமனத்தை வாசித்து அந்த வகையில் சந்தியால சாமானியர்களை சங்கல்ப பூர்வமாக இணைந்து ஆத்ம ஆராதனை செய்வோமாறு என்று அன்புடன் அழைக்கின்றோம். இந்த சந்தியால சாமாயகத்தின் முதல் நிகழ்வாக தீபாரதி இதனை வழங்கிடுமாறு கொரக்கோட்டை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராஜகீழ்ப்பாக்கத்திலே வசிக்கும் செல்வன் மித்ரன், பெற்றோர் பெயர் விஜய் தனலட்சுமி, அவரையும் அவரது தாயார் திருமதி தனலட்சுமி விஜய் ஆகிய இருவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றிம்மா.
மித்ரன் ஆன்லைன் கிளாஸ் போயின்னு இருக்குங்க சார்.
நீங்க தொடருமா.
அருணால்வர் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி, தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி. ஆதிஜின பகவருக்கு தீப ஆரதி, அஜித ஜின தேவருக்கு தீப ஆரதி, ஐம்பதம் அருள் சம்பவர்க்கு தீப ஆரதி, அபிநந்தன நாதருக்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி. அமல குண சுமதியர்க்கு தீப ஆரதி, அருளும் பத்ம பிரபர்த்தமக்கு தீப ஆரதி, சுகமருள் சுபார்ஸ்வருக்கு தீப ஆரதி, ஜோதி சந்திர பிரபர்த்தமக்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி. புஷ்பதந்த தேவருக்கு தீப ஆரதி, புகழ் சீதளநாதருக்கு தீப ஆரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீப ஆரதி, வாசுபூஜ்யருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி. தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி. விமலநாத அமலருக்கு தீப ஆரத்தி. வீடு சேரனந்தருக்கு தீப ஆரத்தி. தர்மநாத தலைவருக்கு தீப ஆரத்தி. தக்க சாந்தி தேவருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி. தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி. குந்துவென்னும் கோமாருக்கு தீப ஆரத்தி. குலவு மர தீர்த்தகருக்கு தீப ஆரத்தி. நல்லறம் சொல் மல்லிஜினர்க்கு தீப ஆரத்தி. நம் முனீஸ்வரர் தமக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி. தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி. அமித இசை நமியருக்கு தீப ஆரத்தி. அரிஷ்ட நேமிநாதருக்கு தீப ஆரத்தி. பச்சை வண்ண பார்ஸ்வருக்கு தீப ஆரத்தி. பகரும் மகாவீரருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி. தீப மங்கள தீப மங்கள தீபாரதி. தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி. என் நல்வாய்ப்பினை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். குழுவில் இணைந்துள்ள அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. ஒரு நிமிஷம் ப்ரோக்ராம் பார்த்து சொல்றேன். நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்குவதற்காக நல்லவன்பாளையத்தில் வசிக்கும் ஜெயந்தி விஜயகுமார் அவர்களையும் அக்ராபாளையம் மாலா குபேரன் அவர்களையும் அழைக்கின்றேன்.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு நன்றிம்மா. சமயக் தரிசனம் அனைவருக்கும்.
சமயக் தரிசனம்.
நன்றி.
மாலா குபேரன். மாலா இருக்காங்களா? மாலா குபேரன்.
இருக்கங்க. நீங்க படிங்க.
இருக்காங்க.
படிக்கிறேன். தரிசன ஸ்துதி படிச்சுட்டு நான் படிக்கிறேன். தரிசன ஸ்துதி. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானம் தரிசனம் மோட்சசாதனம் தரிசனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம், பிரதட்சணம் சொர்க்கசோபானம், பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம், நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்கசோபானம், அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன், மங்களம் பகவான் ஜினக, மங்களம் பிரதமாச்சாரியு, மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜலி வந்தாமி வந்தாமி வந்தாமி. விக்ரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்மம் ஆசிரமம் எப்பொழுது நடைபெறுகிறதோ. மேலும் 3 தண்டங்கள், மனவச்சன காயம், 3 சல்லியங்கள், மாயை, மித்யா நிதானம், 3 கரவரங்கள், தற்பெருமை, ரசரித்தி, சதா 3 மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாச்சண்டி மூடம், 4 வகை அர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தம், மிருஷானந்தம், சேதானந்தம், சம்சரணானந்தம், 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அநாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பிரபு, நாங்கள் மித்தியாத்து வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாய் உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தின் சூஷ்மமும் பாதரம் பர்யாப்தம் நிர்பிரியா பர்யாப்தம் லப்தே பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்திருந்தாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தின் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 சதாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்கள் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நீங்க படிக்கிறியாமா? படிக்கிறோமா மாலா?
படிக்கிறேங்க. ஏ பகவான், படிக்கிறேங்க.
சரி, படி.
எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நான் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் என்னுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், சூஷமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்களின் என் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நான் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறேன். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக சேஸ்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த சேஸ்திரம், அதிசயம் சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியங்கை, சிராவகர் மற்றும் பிரதிமா மாதிரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நான் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரியம் விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக திவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம் பாட்டு, சபையில் சினிமாவில் மித்தியா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் என்னுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நானும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வேன். எனக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்பேன். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வேன். இனிமையான வசனம் பேசுவேன். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு எப்போ இருக்கட்டும், எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம் பயன் தரும். வசனம், வீதராக பரிணாமம், கேவலிக்கானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். இதுவே எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்த்தி இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு பிரதிகணம். அடுத்து சொல்லிடுங்கம்மா. ஓ
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி நெறியாளர் அவர்களுக்கு.
வாய்ப்பு கொடுத்த நெறியாளர் ஜிக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
தரிசனம்.
லோ யாருமா?
அடுத்தது யாரு? தனலட்சுமி.
சொல்லுங்க.
இங்க அடுத்தது யாருமா? பக்தி
பக்தி செய்து வணங்குதலா? நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட மேல் சித்தாமுறை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்தில் வசிக்கும் சுமதி பாஸ்கரன் ஆண்டி அவர்களை அழைக்கின்றேன்.
அவங்க இணையலக்கா.
அவங்களும் இணையில.
நான் படிக்கிட்டோமா ஜினவாணி?
பேபி பாட்டி இணையில.
ஜினவாணி, தனலட்சுமி.
அவங்க ஆன்ட்டி படிக்கட்டுமா?
படிங்க அனந்தகுமாரி அம்மா, நீங்க தான் அனந்தகுமாரி அம்மா தான் படிங்க.
ஓகேடம்மா. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சவசாகூணம். 1008 ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பார்ஸ்நாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சுபாஷ்நாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பக்தி செய்து வணங்குதல். ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க்க கேமணி லாபம் பஞ்ச பரமேஸ்வரணம் பாவனம் பாவ விநாசனம். ஓம் சதுரம் சதி தீர்த்தேஷாம் சதுர்கதி நிவர்த்தைய விருஷபாதி மகாவீர பரியந்தான் பிரமாண்யகம். ஓம் கிரீம் ஜம்பூ தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜென்மாபிஷேக கஷேத்திர சுதர்சன மேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாசல ஜம்பூர் லட்ச சால்மானி லட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பரத ஐராவத உத்தரசேனி நவகூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜினபிம்பியோ நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வாத சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலமும் ஆகிய கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலமும் ஆகிய சித்த சிலையின் பேரில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை விசாலம் ஆகிய சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ண அவகான சித்தர் 525 உயரமும், ஜெகன்ய அவகான சித்தர் 7 முழ உயரமும், மத்தியம அவகான சித்தர் நாதா பிரகாரங்களாகும். அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. ஓம் திரிகால திரிலோக்கிய பவிஜினமைத தாசுத்ததி தீர்த்தங்கர பரமஜின தேவேபியோ நமோ நமகா.
ஓம் நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சவர அக்கரத்திம சைத்தியாலய ஜினபிம்பேபியோ பரத பாகுபலி பவ்யஜின அஷ்டாவலம்பித தசலட்சண தசதர்மாய சோடச பாவனகாரணாய மகாதிசேபிய ஜினகுண சம்பத்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்சசம்தி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய க்ஷத்ரவித நவபதார்த்தாய திரயாம்சித்ய அத்தியாசாதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ நமோ நமः. ஓம் அனந்த ஞானாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகதி கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஓஜேந்திரகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த சத்திர சித்தவரகூட சித்த சமூக கணதர் வலிய சமூக வென்றும் 8,56,97,481 அக்கரத்திம ஜின சைத்தியாலயங்களுக்கும் 925,53,27,458 ஜினபிம்பங்களுக்கும் 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரதி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகமங்களை தரித்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயக்தர்களுக்கும் நித்தியம் திருசந்தியா காலங்களையும் தீபதர்ஷனம் செய்து அனந்தானந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. ஓம் குந்து குந்தாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்ராச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. ஏலாச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. வாமனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணசாகரருக்கு நமோஸ்து நமஸ்து. ஓம் ஜினாய நமக, ஜினவராய நமக, ஜின ரிஷபாய நமக. அஷ்டகர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஸ்வர்களுக்கும் சித்த பரமேஸ்வர்களுக்கும் முற்றும் துறந்த நவகோடி முனி மகராஜர்களுக்கும் அனந்தானந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம். நல் வாய்ப்புக்கு நன்றிங்கம்மா. ஜினவாணி கேட்டுதாடாம்மா?
கேட்டுச்சுமா.
நன்றிம்மா, வாய்ப்புக்கு நன்றிம்மா. அனந்த அனந்த நன்றிம்மா.
உலக நன்மை வேண்டுதல் நிறைவு செஞ்சிடலாமா? அடுத்த தொடரலாம்.
உலக நன்மை வேண்டல் சொல்லுங்க நோஜி.
ஆமா ஆமா.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. இந்த சந்தியாகால ஸாமாயிகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பவ்யர்களுக்கும் ஆதிநாதரின் அடிபணிந்து வணங்குகிறேன். இன்று இத்துடன் இந்த நிகழ்வு முடிவு. இரண்டு.